குள்ள நரிகளை போன்று ஊளையிடுவதை இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கும். என்றால் சிங்கங்கள் நரியை போல் ஊளையிடாது. சிங்கம் அவன் காட்டுக்கு ராஜாவாக இருக்கின்றது. உங்களுடைய ஜனாதிபதியின் மீது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். எங்களை விட நீங்கள்லாம் கூடுதலா லவ் பண்றது யாருன்னு கேட்டா வேற யாரும் அல்ல, அனுரையும். அனுர மீது அவ்வளவு அன்பு. ஏன் ஏன்னு எங்களுக்கும் தெரியாது. ஏன் கேட்டா வேற எதுவும் இல்ல, அனுரையோட முகத்தை பார்க்கின்ற போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது, வேற எதுவும் இல்ல. அடே இவன் நம்மட குடும்பத்தில் ஒருத்தர், நம்மட அண்ணன் மாமன் மச்சான் என்கின்ற நிலையில இருந்து பார்க்கின்ற ஒரு பக்குவம் இன்றைக்கு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. விசேடமாக இந்த சாவகச்சேரி மண் என்பது பொதுவாக பல விடயங்களுக்கு ஒரு முக்கியமான பிரதேசமாக இருக்கலாம். ஆனால் அதிலும் எங்களுக்கு தேசிய மக்கள் சக்திக்கு மிக மிக ஒரு அத்தியாவசியமான பிரதேசமாகும். ஏனென்றால் நான் இந்த பிரதேசத்திற்கு அரசியலுக்கு வந்து இன்றைக்கு பனிரெண்டு வருடங்களாகின்றது. அந்த பனிரெண்டு வருடங்களாக எங்களை அரவணைத்து அன்பு செலுத்தி எங்களுக்கு உணவளித்து எங்களுடைய கட்சியை இந்த அளவுக்கு வெற்றி பெற செய்வதற்கு முன்னோடிகளாக இருந்தவர்கள் வேறு யாரும் அல்ல, சாவகச்சேரி வாழ் மக்களாகும். அந்த மக்களுக்கு எங்களுடைய நன்றி நன்றி நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த நன்றியோடு இன்னொரு நன்றியை நாங்கள் சொல்லியாக வேண்டும். ஒரு காலத்தில் எங்களுக்கு இன்றைக்கு ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு முன்பு இந்த பிரதேசத்தில் எங்களுக்கு யாருமே அரசியல் செய்வதற்கு கிடையாது. எங்களை ஏறெடுத்து பார்ப்பதும் கூட கடினமாக இருந்தது. அவ்வாறான வேளையில் எழுதுமட்டுவாழ் பிரதேசத்தில் வாழுகின்ற எங்களுடைய சகோதரி சிவயோகம் அவர்கள் தனித்து ஒரு பெண்ணாக தனித்து ஒரு பெண்ணாக இந்த பிரதேசத்தினுடைய அரசியலை முன்னெடுப்பதற்கு தனது குடும்பத்தில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்த போதிலும் கூட, துன்பங்கள் இருந்த போதிலும் கூட எங்களுடைய கட்சியை கட்டி எழுப்புவதற்கு இரவு பகல் என்று பாராது தன்னை அர்ப்பணித்த ஒரு பொக்கிஷமாகும் எங்களுக்கு. அந்த பொக்கிஷத்துக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்ற அன்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் இந்த இடத்தில் இந்த கூட்டத்தை நடாத்துவதற்கான முக்கியமான காரணம் வேறு எதுவுமல்ல. எதிர்வரும் ஆறாம் திகதி நாங்கள் எல்லாரும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கூட உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெறப் போகின்றது. பிரதேச சபை நகர சபை தேர்தல் இடம்பெறப் போகின்றது. அந்த தேர்தலிலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை, பெருமதியான வாக்குகளை எங்களுக்கு திசை காட்டிக்கு தாருங்கள் என்று கேட்பதற்குத்தான் நாங்கள் இந்த இடத்துல கூடியோம்.
அவ்வாறு நாங்கள் கேட்கின்ற பொழுது நீங்க கேட்கலாம், நாங்க ஏன் எதனால் திசை காட்டிக்கு வாக்களிக்க வேண்டும்? உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த வருஷம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நீங்கள் எல்லோருமே சேர்ந்து உங்களுடைய தொலை தலைவர், உங்களுடைய ஜனாதிபதி, உங்களுடைய தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை தேர்ந்தெடுத்தீர்கள். அவ்வாறு தேர்ந்தெடுக்கின்ற பொழுது விசேடமாக அந்த தேர்தலிலே கூடுதலான மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு அல்லது அனுரகுமார திசாநாயக்காவுக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் கூடுதலாக வாக்களிக்க முடியும். எங்களை விட கூடுதலான வாக்குகளை சஜித் பிரேமதாசாவுக்கும் ரணில் விக்ரமசிங்காவுக்கும் கூட வழங்கினார். அவ்வாறு வழங்கிய போது எங்களுக்கு இருபத்தி எண்ணாயிரம் வாக்குகள் கிடைத்தது. கிடைக்கின்ற பொழுது என்னுடைய என்னிடம் ஒரு ஊடகவியலாளர்கள் கேட்டார், உங்களுக்கு கிடைத்த வாக்குகள் மிக குறைவான வாக்குகளே ஆகும். அந்த இடத்தில் நான் சொன்னேன், குறைவான வாக்குகளை பெற்றிருந்த போதிலும் கூட வாக்கு வீத அதிகரிப்பு வேகத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலங்கையில் முதலாவது இடம் வேறு எதற்கும் அல்ல, யாழ்ப்பாண மாவட்டத்திற்கே ஆகும். அப்பொழுது நான் சொன்னேன், ஜனாதிபதி தேர்தலில் எங்களை மக்கள் வாக்கு வீத அதிகரிப்பில் முதலாவது ஸ்தானத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் பொது தேர்தலிலே யாருமே எதிர்பார்க்காத பாரிய வெற்றியினை எங்களுக்கு தருவார்கள் என்கின்ற திடமான நம்பிக்கையை நாங்கள் வெளியிட்டோம். அதன் அடிப்படையில் பொது தேர்தலிலே இலங்கை வரலாற்றை மாற்றி அமைக்கின்ற இதுநாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருந்த தேசிய கட்சிகள் இந்த பிரதேசத்தை, யாழ் மாவட்டத்தை, வன்னி மாவட்டத்தை நினைத்து கூட பார்க்க முடியாதிருந்த போது எங்களுக்கு மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் தந்தீர்கள். மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்த போது அவர்களுடைய செயற்பாடுகள் இன்றைக்கு மிக வேகமாக, மிக துரிதமாக இந்த பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு முன்னெடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற பொழுது இங்கு இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் ஒரு சில அரசியல்வாதிகள் இன்றைக்கு சும்மா வெறுமனே ஊளையிடுவதையும் கூட காணக்கூடியதாக இருக்கு. குள்ள நரிகளை போன்று ஊளையிடுவதை இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. என்ன மூன்று பேரை அனுப்பணும், ஒன்றும் சத்தத்தை காணுமே அப்படின்னு சொல்றான். பாராளுமன்றத்தில் பேசவில்லையே என்று கூறுகிறார். ஒன்றை இந்த இடத்தில் நான் குறிப்பிட்டாக வேண்டும். அந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களோடு சேர்ந்து எங்களுடைய நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து, எங்களுடைய அமைச்சரவையும் சேர்ந்து, எங்களுடைய ஜனாதிபதியும் சேர்ந்து விசேடமாக யாழ் மாவட்டத்திற்கு, வட மாகாணத்திற்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடுகளை செய்த வரவு செலவு திட்டம் என்றால் இந்த வரவு செலவு திட்டமாகும். அது மாத்திரமல்ல, கடந்த முப்பத்தி நாலு வருடங்களாக மூடப்பட்டு கிடந்த, யாராலும் இன்று திறக்க மாட்டார்களா, நாளை திறக்க மாட்டார்களா ஏங்கிக் கொண்டிருந்த பலாலி வீதி திறக்கப்பட்டது இந்த மூன்று பேருடைய செயற்பாடுகளினாலா. அதனால் அன்பர்களே, அந்த வகையான அமைதியான செயற்பாடுகளை எங்களுடைய இந்த மூன்று சிங்கங்களும் செய்து வருகின்றது. என்றால் சிங்கங்கள் நரியை போல் ஊளையிடாது, சிங்கம் அவன் காட்டுக்கு ராஜாவாக இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைக்கு யாழ் மாவட்டத்திற்கு தாங்களுடைய தலைமைத்துவத்தை மிக நேர்த்தியான முறையில் வழங்கி வருகின்றவர்கள் வேறு யாரும் கிடையாது, தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாகும். அந்த வகையில் அன்பர்களே, நான் உங்களிடம் மிக மிக அன்பாக கேட்டுக்கொள்வது, பேசுவதாக இருந்தால் விடிய விடிய கூட பேசலாம், ராமாயணம் மாதிரி கூட பேசிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு பேச்சுக்கள் மாத்திரமல்ல, செயல்பாடுகள் முக்கியமாக இருக்கிறது. அந்த செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. நாங்கள் கடந்த வரவு செலவு திட்டத்திலே எங்களுடைய ஜனாதிபதி, உங்களுடைய அனுரகுமார திசாநாயக்கா, உங்களுடைய தோழர் இன்றைக்கு அவருடைய வார்த்தையிலிருந்து கூறுவதென்றால் வேறு எதுவுமல்ல, கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். அந்த வகையில் இன்றைக்கு உங்களுடைய கிராமங்களில் இருக்கின்ற வீதிகள், உங்களுடைய கிராமங்களில் இருக்கின்ற வீதிகளா அல்லது குளங்களாக அல்லது பாடசாலைகளா அல்லது வைத்தியசாலைகளா அனைத்தையும் புனரமைப்பதற்கான நடவடிக்கைகள் இன்றைக்கு ஆரம்பமாகி இருக்கிறது. இவ்வாறு ஆரம்பமாகி இருப்பது வேறு எதுவுமல்ல, கடந்த வருஷம் நாங்கள் நாங்கள் அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டது நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. நவம்பர் மாதம், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், நான்கே நான்கு மாதங்கள் ஆகின்றது. இந்த நான்கு மாதங்களில் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். அந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்ததன் காரணமாக இன்றைக்கு என்றைக்கும் இல்லாதவாறு யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்கள் மத்தியில் பெரியதொரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. அந்த நம்பிக்கை என்னவென்றால், அந்த நம்பிக்கை என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருந்த அரசியல்வாதிகள் தாங்களுடைய மடியை மாத்திரம் நிறைத்துக் கொண்டிருந்தார். அது பாராளுமன்ற உறுப்பினர்களா ஜனாதிபதிகளா அனைவரும் அதே செயற்பாடுகளை முன்னெடுத்து வந்தார். அந்த வகையில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற போது இந்த நாட்டில் இங்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் எங்கள் மீது வைத்த குற்றச்சாட்டுகள் பல இருக்கின்றது. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஓடி ஓடி நாங்கள் பதில் சொல்ல செல்லவில்லை. நாங்கள் செய்கல் ரீதியாக காட்டினோம். அவர்கள் சொன்னார்கள், அனுர ஆட்சிக்கு வருவாராக இருந்தால் மீண்டும் இனக்கலவரம் வெடிக்கும், மத கலவரம் வெடிக்கும், இஸ்லாமியர்கள் பருதா விட முடியாது, பௌத்தர்கள் ஊர்வலம் செல்ல முடியாது, அது மாத்திரமல்ல டொலர் நானூறு ரூபாவை அண்மித்துவிடும், அதன் காரணமாக மிகுந்த இந்த நாடு ஒரு இருண்ட யுகத்தை நோக்கி போகும். அது மாத்திரமல்ல, இவர்களுக்கு பரிச்சயம் கிடையாது, அனுபவம் கிடையாது, ராஜதந்திரம் கிடையாது, வெளிநாட்டு உதவிகள் கிடையாது. அதன் காரணமாக நாட்டை படு பாதாளத்தில் செல்ல போகின்றார்கள் என்று குறிப்பிட்டார். ஆனால் நான்கு மாதங்கள் முடிந்த பிறகு தேடி பாருங்கள் அன்பர்களே, இன்றைக்கு உலக நாடுகள் அனைத்தும் அண்மையில் துபாயில் நடைபெற்றது நூத்தி ஐம்பது நாடுகளை கொண்ட அரச தலைவர்களுக்கான கூட்டம். அந்த அரச தலைவர்களுக்கான நூத்தி ஐம்பது நாட்டு தலைவர்களும் அவர்கள் தேடிய நபர் வேறு யாரும் அல்ல, அனுரகுமார திசாநாயக்கா. எங்கு அனுரகுமார திசாநாயக்கோடு நான் கையிலாக கொடுக்க வேண்டும், I want my shake my hand அப்படின்னு சொன்னான். எல்லோருமே தேடி வந்தவர்கள் வேறு யாரும் அல்ல, அனுர. ஏன் அனுர என்பது இன்றைக்கு இலங்கைக்கு மாத்திரமல்ல உலகத்திற்கே ஒரு முன்னுதாரணமான புருஷராக திகழ்கின்றார் என்றால் உலகம் கூட கண்டுகாத இது நாள் வரைக்கும் இந்த நாட்டினுடைய அரசியல் மேட்டு குடிகளுக்கு மாத்திரம், பணக்கார வர்க்கத்திற்கு மாத்திரம், அல்லது வாழையடி வாழையாக வந்த பரம்பரையாக இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் குடும்பங்களுக்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்டிருந்த ஜனாதிபதி பதவி சாதாரண ஒரு நபர், உங்களை விட ஏழ்மையில் வாழ்ந்தவர், துன்பங்களை அனுபவித்தவர்கள், தனது அண்ணனையும் கூட எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காவு கொள்ளப்பட்டார்கள், கடத்தப்பட்டார்கள், வீடுகள் எரிக்கப்பட்டது, தீக்கிரையாக்கப்பட்டது. அவ்வாறான நிலைமையிலும் கூட தனது கல்வியை தொடர்ந்து கல்விக்காக பல்வேறு இன்னல்களையும் சந்தித்து அந்த இன்னல்களின் ஊடாக பிறகு அரசியலை தெரிவு செய்து அந்த அரசியலை வெற்றியை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று இரவு பகல் என்று பாராது உழைத்த நபர். அவ்வாறு உழைத்த நபரே இன்றைக்கு உங்களுடைய ஜனாதிபதி. உங்களுடைய ஜனாதிபதியின் மீது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். எங்களை விட நீங்கள்லாம் கூடுதலா லவ் பண்றது யாருன்னு கேட்டா வேற யாரும் அல்ல, அனுரையன்.
அனுர மீது அவ்வளவு அன்பு ஏன் ஏன்னு எங்களுக்கும் தெரியாது. ஏன் கேட்டா வேற எதுவுமில்ல, அனுருடைய முகத்தை பார்க்கின்ற போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது, வேற எதுவுமில்ல. அடே இவன் நம்மட குடும்பத்தில் ஒருத்தர், நம்மட அண்ணன் மாமன் மச்சான் என்கின்ற நிலையில இருந்து பார்க்கின்ற ஒரு பக்குவம் இன்றைக்கு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக இன்றைக்கு அனுர மீது அலாதியான பிரியங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அது இலங்கையில மாத்திரமல்ல, உலகத்துக்கு எந்த நாடுகளுக்கு போனாலும் கூட ஆயிரக்கணக்கான மக்கள் அணிதிரண்டு அனுரவுடைய பேச்சை செவி மடுப்பதற்கு மாத்திரமல்ல, அனுரவோடு ஒரு செல்பி எடுத்துக்கொள்ள முடியுமா, அவரை கொஞ்சம் கையை பிடிக்க இயலுமா, அப்படியாப்பட்ட ஒரு நிலைக்கு இன்றைக்கு உங்களுடைய தலைவர் வளர்ந்திருக்கின்றார். அதனால் அந்த தலைவர் என்பது வேறு யாரும் அல்ல, உங்களுடைய தலைவர். அந்த தலைவரோட தலைமையின் கீழ் உருவாகி இருக்கின்ற பாராளுமன்றம் என்பது, அவர்கள் கீழ் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த கேபினட் என்பது உங்களுடைய கேபினட், உங்களுடைய அமைச்சரவை. நாங்கள் எல்லோருமே முடிவுகள் எடுப்பது வேறு யாருக்காகவும் அல்ல, உங்களுக்காக, நாட்டுக்காக, மக்களுக்காக. அந்த வகையில் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எமது நாடு வங்குரோத் அடைந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது. பொருளாதார ரீதியாக வீழ்ந்து கிடந்தோம். பொருளாதாரம் அதால பாதாளத்துக்கு சென்றது. ராஜதந்திர உறவுகள்லாம் முடக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு முடங்கிய ராஜதந்திர உறவுகளை மீட்டெடுப்பதற்காக இதோ இப்பொழுது உங்கள் முன்னே இருக்கின்ற எங்களுடைய வெளிநாட்டு அமைச்சர் தோழர் விஜித் ஹேரத் அவர்கள் இரவு பகல் என்று பாராது எல்லா நாடுகளுக்கும் சென்று எல்லா ராஜதந்திரிகளை சந்தித்து எல்லா நிதி நிறுவனங்களை சந்தித்து வங்குரோத்து அடைந்த நாட்டை மீட்டெடுத்த பெருமைக்குரியவர் வேறு யாரும் அல்ல, எங்களுடைய வெளிநாட்டு அமைச்சர் விஜித் ஹேரத் அவர்களாம். அந்த வகையில் அன்பர்களே, அந்த விஜித் ஹேரத் இன்றைக்கு உங்களோடு உரையாட இருக்கின்றார்கள். அதனால் எனது பேச்சில் நான் நீண்ட பேச்சாக மாற்றுவதற்கு விரும்பவில்லை. இறுதியாக நாங்கள் உங்களிடம் மன்றாடி கேட்கின்றேன், வேறு எதுவும் அல்ல. தூற்றார் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், நாம் செல்லும் வழி நேர்வழியாகட்டும். ஏனென்றால் எங்களை தூற்றுகின்றவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். ஏன் தூற்றுகின்றார்கள்? தூற்றுவதற்கான காரணம் வேறு என்பதல்ல, இன்றைக்கு வேகமாக மக்கள் எங்களோடு அணிதிரண்டு கொண்டிருக்கின்றார்கள். பிரகஸ்தவர்கள் எல்லா வட்டாரங்களுக்கு செல்லுகின்ற பொழுது நூற்றுக்கணக்கான மக்கள் எங்களை அணிதிரண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எங்களை ஆதரிக்கின்றார்கள், எங்களோடு இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு இணைத்துக் கொண்டதன் காரணமாக இந்த இந்த தென்மராட்சி பிரதேச சபை எங்களுடைய மக எங்களுடைய நகர சபையை மக்கள் இம்முறை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்குவதற்கு முடிவு செய்திருக்கின்றார். அவ்வாறு வழங்குகின்ற பொழுது அவர்களுடைய கொட்டம் இன்றைக்கு முடிய போகின்றது. அந்த கொட்டடம் மாத்திரமல்ல, கடந்த காலத்தில் நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் இன்றைக்கு படிப்படியாக ஒவ்வொருவரும் இன்றைக்கு கம்பி எண்ணிக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், வடமேல் மாகாண சபையில் இருந்த முதலமைச்சரும் அவருடைய அந்நியாரும் இன்றைக்கு சிறைச்சாலையில் கம்பி எண்ணுகின்றார்கள். அதே போன்று இன்றைக்கு உவா மாகாணத்தில் இருந்த முதலமைச்சர் இன்றைக்கு கம்பி எண்ணுகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டில் என்ன சுகாதார அமைச்சராக இருந்த கேலியர் ரமுக்வெல் அவர்கள் இன்றைக்கு கம்பி எண்ணுகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, விசாரணைகள் இன்றைக்கு அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறான அதிகரிக்கின்ற பொழுதில் எதிர்வரும் காலங்களில் உங்களுடைய சொத்துக்களை கொள்ளையடித்த, உங்களுடைய பணத்தை கொள்ளையடித்த அனைவரும் இந்த சட்டத்தின் முன்னால் நிறுத்தி அவர்கள் தண்டிக்கப்படுவது தவிர்க்க முடியாத அன்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கு அவர்களுக்கு எல்லோருக்குமே இன்றைக்கு ஆட்டம் கண்டிருக்கின்றது. வேறு எதுவுமல்ல, நாளைக்கு உருவாக போகின்ற இந்த புதிய மாற்றம் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். நீங்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் எங்களை தெரிவு செய்ததற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடியிலிருந்து மீட்க வேண்டும். கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டின் சாபக்கேட்டிலிருந்து மீட்க வேண்டும். எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டின் இனவாத மதவாத ரீதியாக எங்களை பிரித்து துண்டாடிய அந்த செயற்பாட்டை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். எழுபத்தி ஆறு வருடங்களாக போதைப் பொருள் மூலமாக எங்களுடைய இளம் சமுதாயத்தை நாசமாக்கிய நிலைமையிலிருந்து மாற்றி வைக்க வேண்டும். எழுபத்தி ஆறு வருடங்களாக எங்களுடைய பெண்களை தலைக்குனிய செய்த இந்த நிலைமையிலிருந்து மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய அனைவருடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பின் மூலமாக நாளைக்கு எங்களுக்கு இல்லாவிட்டால் பரவாயில்லை, எங்களுடைய பிள்ளைகளுக்காவது நிம்மதியான ஒரு நாடு, நிம்மதியான ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தேவை என்பது நீங்கள் எல்லாருமே உணர்கின்றீர்கள். அந்த உணர்வின் அடிப்படையில் எதிர்வரும் ஆறாம் திகதி நீங்கள் கடந்த இரண்டு தேர்தலிலும் முடிவெடுத்திருக்கின்றீர்கள். இந்த நாட்டில் நல்ல ஆட்சி வர வேண்டும், லஞ்ச ஊழல் மோசடி இல்லாத ஆட்சி வர வேண்டும், திருடர்கள் இல்லாத ஆட்சி வர வேண்டும், மோசடிக்காரர்கள் இல்லாத ஆட்சி வர வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பினை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதை மாற்ற மாட்டீர்கள் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதுதான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அந்த இரண்டு தேர்தல்களை விட கூடுதலான வாக்குகளை அளிப்பீர்கள், எல்லா பிரதேச நகர சபைகளையும் எங்களிடம் ஒப்படைப்பீர்கள் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் அன்பர்களே, எதிர்வரும் மகராம் திகதி உங்களுடைய அழகான என்ன அழகான தலை ஒன்று இருக்கின்றது, அழகான உடல் இருக்கின்றது. அந்த உடலின் உள்ளே அழகான தலை, தலையின் உள்ளே சின்ன மூளை ஒன்று இருக்கின்றது. அந்த மூளைக்கு வேலை கொடுத்து எதிர்வரும் ஆறாம் திகதி நாங்கள் எல்லோருமே நல்ல முடிவினை எடுப்போம். அந்த முடிவினை நீங்கள் மாத்திரமல்ல, உங்கள் வீட்டில் இருக்கின்ற அக்கம் பக்கத்தில் இருக்கின்ற நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், மற்ற கட்சிக்காரர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். கட்சிக்காரர்களை சொல்லுகின்ற பொழுது சொல்லுங்கள், எழுபத்தி ஆறு வருடங்களாக இவர்களால் சாதிக்க முடியாது போயிருக்கின்றது. எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை பிறக்கின்ற பிள்ளை அல்ல, கருப்பையில் வளர்கின்ற பிள்ளையும் கூட பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன்காரனாக மாற்றப்பட்ட நாடு எமது நாட்டை படு பாதாளத்தில் தள்ளப்பட்டிருக்கின்றது. அதனால் அந்த பாதாளத்தில் விழுந்த நாட்டை இன்றைக்கு அனுர உன்னுடைய தலைமையின் கீழ், விஜித்தேராத்தினுடைய தலைமையின் கீழான அரசாங்கம் இன்றைக்கு படிப்படியாக உயர்த்தி வருகின்றது, கட்டி எழுப்பி வருகின்றது. அந்த கட்டி எழுப்புகின்ற பணிக்கு அவர்களால் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது பெருந்தொகையான நிதி எங்களுடைய கிராமத்திற்கு. அந்த கிராமத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளை நேர்த்தியான முறையில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றால் எங்களுடைய பிரதேசத்தினுடைய சபைகளை தேசிய மக்கள் சக்தியிடம் ஒப்படைக்க வேண்டும். அவ்வாறு ஒப்படைக்கின்ற போது இந்த நாட்டில் மேல் மட்டத்தில் லஞ்ச ஊழல் மோசடி ஒழிக்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து எழுபத்தி ஆறு வருடம் மாத்திரமல்ல, எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டில் அபகாரான மோசடிக்காரர்களே இருந்தார்கள். எழுபத்தி ஆறு வருடம் மாத்திரமல்ல, இந்த நாட்டுக்கு என்ன இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பழமை வாய்ந்ததாக கூறப்படுகின்ற இலங்கையிலே கடந்த காலங்களில் அரசர்கள் ஆண்ட போதும் கூட மந்திரிமாரும் கூட திருடினார்கள், மோசடி செய்தார்கள். அவ்வாறு மோசடி செய்த உலகமே இந்த உலகம், அவ்வாறு மோசடி செய்த நாடே எமது நாடு. அவ்வாறு மோசடியில் ஈடுபட்ட, லஞ்ச ஊழலில் ஈடுபட்ட எமது நாட்டை ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு பிறகு கடந்த ஐந்து மாதங்களாக ஊழல் மோசடி இல்லாத மக்கள் நலன் சார்ந்த ஒரு அரசாங்கம் ஒன்று உருவாகி இருக்கின்றது. அந்த அரசாங்கத்தை மேலும் வலுவுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டிய பொறுப்பு கடப்பாடு உங்களுக்கு இருக்கின்றது. அதற்காக வேண்டி எதிர்வரும் ஆறாம் திகதி உங்களுடைய பொன்னான வாக்குகளை, பெருமதியான வாக்குகளை எங்களுக்கு தேசிய மக்கள் சக்திக்கு, உங்களுடைய கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு திசை காட்டிக்கு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.